நம்ம ஒவ்வொரு நாளும் யூஸ் பண்ற இன்டர்நெட் எவ்வளையோ நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கு. ஏறக்குறைய இன்டர்நெட்னு சொல்லக்கூடியது மனித இனம் உருவாக்குன ஒரு சின்ன உலகம்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி ஆர்டிஃபிஷியலா உருவாக்குன உலகத்துல நமக்கு வந்து சிரிப்பை கொடுக்கும், அதே சமயத்துல பயத்தையும் கொடுக்கும். அப்படி உருவாகின பயம் நம்ம வாழ்க்கையை புரட்டி போடும்னு நான் உங்களுக்கு சொன்னா நீங்களா நம்புவீங்களா? நான் சொல்ற ஒரு விஷயத்த இமேஜின் பண்ணி பாருங்களேன். விடியற்காலை 3 மணி டைம்ல நீங்க லேப்டாப்ல ஏதோ ஒரு விஷயத்த தேடி இன்டர்நெட்ல சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போன்னு பார்த்து நீங்க தேடுற அந்த ஒரு டேப்ல ஒரு பழைய படம் வந்திருக்கு. கூடவே கிரிப்பியான கேப்ஷன்ஸும் இருக்கு. அந்த கேப்ஷன்ஸை படிக்கிறப்போ திடீர்னு ஒரு படம் இன்டர்நெட்ல பாப்பப் ஆகுது. கருப்பு சூட்லாம் போட்டுக்கிட்டு ஒரு உயரமான மனுஷன், முகம் இல்ல, கண்கள் இல்ல, உணர்ச்சிகள் இல்ல. சரி, இதெல்லாம் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிட்டு மற்ற ஃபோட்டோஸை வந்து பார்க்குறப்போ இந்த கிரிச்சர் ஏதோ ஒரு குழந்தையோட நின்றுக்கிட்டு இருக்கிற ஒரு பிக்சர் உங்க கண்ணுக்கு மாட்டுது. அந்த குழந்தையானது வேற யாரும் இல்லை, உங்களோட சொந்த குழந்தையா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த ஒரு ஃபோட்டோ கீழே ஒரு caption, he comes for those who sees him. அதாவது யார் வந்து இந்த கிரீச்சரை தேடி வராங்களோ அவங்கள தேடி இந்த கிரீச்சர் போகுமா அப்படின்னா, பயத்துல நீங்க லேப்டாப்பை மூடிக்கிட்டு இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு மனசை தேத்திக்கிட்டு பெட்ல படுத்து தூங்க ட்ரை பண்றீங்க. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு கிரீச்சர் கதவுக்கு பக்கத்துல நீங்க பாக்குறீங்க. பார்த்த உடனே உங்க மூச்சே நின்னு போச்சு, அசைய முடியல. அந்த நிமிஷத்துல ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு, இன்டர்நெட்ல வந்த அந்த கிரீச்சர் தான் உயிரோட நம்ம முன்னுக்கு இருக்குது அப்படின்னு. யாரை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு தெரியுதா? இன்டர்நெட்டால உருவாகின ஒரு கிரீச்சர் இப்போ ஒரு பயத்தோட அடையாளமா மாறின Slender Man பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். 2009ல சம்திங் அவுஃபுல்னு ஒரு ஃபோரம் வந்து உருவாக்குனாங்க. அதுல மக்கள்ஸ் எல்லாருமே வந்து ஃபோட்டோஸு, மீம்ஸ் அப்புறம் இன்னும் நிறைய அமானுஷங்களை வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இதுல இன்னும் சில பேர் வந்து சொந்தமாவே ஒரு பேய் உருவத்தை வந்து செதுக்குனாங்க. ஆயிரக்கணக்கான பார்ட்டிசிபென்ட்ஸ்ல ஒருத்தர் தான் ஏரிக் நுட்சன்னு ஒருத்தர். நம்ம ஷார்ட்டா வந்து ஏரிக்னு கூப்பிடுவோமே. ஏரிக் வந்து 2 பழைய போட்டோஸ் வந்து இந்த ஃபோரம்ல வந்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. அதுல முதலாவதா சின்ன குழந்தைங்க பிளே கிரவுண்ட்ல விளையாண்டுகிட்டு இருந்த சாதாரணமான ஒரு பிக்சர் தான். ஆனா அதுல இந்த குழந்தைகளுக்கு பின்னாடி ஒரு உருவம், உயரமா ஒல்லியா முகம் இல்லாம ஒரு பிளாக் கலர்ல சூட் போட்டுக்கிட்டு கை கால்கள் நீட்டான உருவத்துல என்னமோ அந்த பிள்ளைங்களை சாப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த மாதிரியே நிறைய அமானுஷமான போட்டோஸ் எல்லாமே வந்து இந்த ஃபோரம்ல அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த குறிப்பா இந்த போட்டோவை எடுத்த ஒரு மனுஷன், அவரோட பேரு தான் மேரி தாமஸ். இவரு காணாம போயிட்டாருன்னு ஒரு நியூஸ் வெளியே வந்துச்சு. இன்னும் வரைக்கும் அவர் எங்கன்னு யாருக்குமே தெரியாதாம். இவரு காணாம போன கதை தான் மக்களிடையே வந்து ஸ்லெண்டர் மேனோட கதை உண்மையா இருக்கும்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இரண்டாவது போட்டோல இன்னொரு சின்ன பிள்ளைங்க கூட்டம் ஒரு சப்வே கீழே போயிட்டு இருக்கிற ஒரு பிக்சர். அந்த ஒரு போட்டோ பாத்தீங்கன்னா யாரோ ஒரு மனுஷன் வந்து அவசரத்துல வந்து எடுத்ததால பிளரா தான் இருக்கும். ஆனா அந்த ஒரு பிளரான போட்டோ பக்கத்துல இதே மாதிரியான ஸ்லெண்டர் மேனோட உருவம் இருந்திருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த போட்டோல இருந்த 14 குழந்தைகள் காணாம போயிருந்தாங்க. இந்த ரெண்டு போட்டோவும் இன்டர்நெட்ல நம்மளோட வரலாற்றையே மாத்துனுச்சு. அங்கிருந்து தான் ஸ்லெண்டர் மேனோட பேரு பிறந்துச்சு. மக்களும் பாத்தீங்கன்னா இந்த போட்டோஸ்க்கு ஏத்த மாதிரியே நிறைய கதைகளை வதந்தியா எழுத ஆரம்பிச்சாங்க. சில பேரு Slender Man காட்டு பகுதியில தோன்றுவாருன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேரு Slender Man வந்து குழந்தைகளை சாப்பிடுற ஒரு கிரீச்சர்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கதையும் ஸ்லெண்டர் மேனை மேலும் உயிரோட காட்டுனுச்சு. இவன் பிசாசு இல்ல, சாதாரணமான ஆத்மா இல்ல, இவன் ஒரு புது விதமா முளைச்ச ஒரு பயம், டிஜிட்டலா உருவாகின பேயோட மர்மம். அதுதான் Slender Man. 2009க்கு அப்புறம் ஸ்லெண்டர் மேனோட கதைக்கு உயிர் கொடுக்கிற விதமா மார்பிள்ஸ் ஹார்னட்னு சொல்லப்படுற ஒரு வெப் சீரிஸ். இது ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ல எடுத்த ஒரு கதை தான். அதாவது கைவசமா கிடைச்ச வீடியோக்கள் மாதிரியே உருவாக்கப்பட்ட ஒரு அமானுஷ கதை தான் இந்த மார்பிள்ஸ் ஹார்னட்ஸ். அதுல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் அலெக்ஸ் கிராட்லி அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தர் மார்பிள்ஸ் ஹார்னட்னு சொல்ற ஒரு ஷார்ட் பிலிமை ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சில நாட்களுக்கு அப்புறம் அலெக்ஸ் வந்து அவரோட ஷூட்டிங்கை திடீர்னு நிப்பாட்டிட்டாரு. அதுக்கு காரணமா அவர் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒண்ணு என்ன பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குதான். அதுக்கப்புறம் அவன் அந்த டேப்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து மறைச்சு வச்சிடறான். எதுக்கு மறைச்சு வச்சிடறான்னு யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் தான் அவனோட ஃப்ரெண்டான ஜே பல வருஷம் கழிச்சு அந்த டேப்பை கண்டுபிடிக்கிறான். அது எல்லாத்தையுமே பாக்குறப்போ அவனே ஷாக் ஆயிட்டான். ஏன்னா எல்லா ஃபுட்டேஜ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு உயரமான ஆளு, முகம் இல்லாத ஒரு உருவம் நின்னுகிட்டு இருந்துச்சு எல்லா ஃபுட்டேஜ்லயும். அவன் தான் ஸ்லெண்டர் மேன்னு முடிவு பண்றான். சில பேரு ஸ்லெண்டர் மேனை வந்து துல்பான்னு சொல்லுவாங்களாம். அதாவது நம்மளோட நம்பிக்கை மூலமா உருவாகுன ஒரு உயிராம். மக்கள் அவனை பயந்து நினைச்சு வர்ணிச்சாங்கன்னா Slender Man மேலும் வலிமை பெறுவானா. இதுவே அவனுடைய உண்மையான சக்தியாம். அவன் இன்டர்நெட்ல பிறந்தவன், ஆனா இப்ப நிஜ உலகத்துல நடந்துகிட்டு இருக்கான். ஒரு உண்மை சம்பவம் 2017 நடந்திருக்கு. யுஎஸ்ஏல வவுகேஷான்னு சொல்லப்படுற ஒரு நகரத்துல 12 வயசுல ஒரு 3 பெண் பிள்ளைங்க இருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க பேரு அனிசா, இன்னொருத்தவங்களோட பேரு மோர்கன், இன்னொருத்தியோட பேரு பைத்தன். ஒரு பார்க்ல இவங்க 3 பேரும் வந்து ஹைட் அண்ட் சீக் வந்து விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. விளையாட்ட ஆரம்பிச்ச கேமு கடைசியில விபரீதத்துல முடிஞ்சிருக்கு. அனிசா அப்புறம் மோர்கன் 2 பேருமே பைத்தனை வந்து ஒரு காட்டுக்கு நடுவுல கூட்டிட்டு போனாங்க. அந்த தனிமையான காட்டுல இவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா ஒரு கத்தியை எடுத்து பைத்தனை 19 தடவை குத்தி கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க. குத்துறப்போ அவங்க 2 பேரும் சொன்னது, நாங்க இதை செஞ்சுதான் ஆகணும் பைத்தன், இது ஸ்லெண்டர்மேன்காக. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, பைத்தன் சாகல. அவ ரோட்டு பக்கமா ரத்தத்துல மூழ்கி படுத்திருந்தா. அந்த ஓரத்துல ஒரு சைக்கிள் ஓட்டுநர் தான் அவளை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல விட்டாரு. அப்போ போலீஸ் விசாரணையில அனிசாவும் மோர்கனும் பண்ண வேலைதான்னு இது தெரிஞ்சிச்சு. அவங்க விசாரணைக்காக அழைச்சிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு முறை கேட்கிற அப்பவும் அவங்க சொன்னது Slender Man தான் செய்ய சொன்னார் எங்களை அப்படின்னு. இது இன்டர்நெட்ல சொன்ன கதை இல்ல, உண்மையா நடந்த ஒரு திகில். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் உலகம் ஃபுல்லாவே Slender Man பத்தின வதந்திகள் நிறையவே பரவணுச்சு. ரஷ்யால ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போனா. அவளோட டைரியில பாக்குறப்போ ஸ்லெண்டர்மேனோட வரைபடம் இருந்ததா சொல்லியிருக்காங்க. ஏன் இங்கிலாந்துல குழந்தைகளை பின்தொடர்ந்து வர ஒரு உருவம் பத்தி சொல்லியிருக்காங்க. அதுவும் அநேகமா ஸ்லெண்டர்மேனா தான் இருக்கும்னு நம்புறாங்க. அலபாமான்னு சொல்லப்படுற ஒரு நகரத்துல ஒரு ஆளோட வீட்டுல இருந்த செக்யூரிட்டி ஃபுட்டேஜ்ல ஒரு கருப்பு உருவம் உயரமா அவளோட குழந்தைகளை ஃபாலோ பண்றதா சொல்லியிருக்காங்க. அதுவும் சரியா 3 AMக்கு தான் அந்த உருவம் பதிவாகி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டுல இருந்தா ஏதாவது விபரீதமா முடிச்சிரும்னு பயத்துல இவரு, அதாவது இந்த வீட்டு ஓனர், அந்த வீட்டை விட்டே காலி பண்ணி போயிட்டாராம். ஆனா அதுக்கப்புறம் 2 வாரம் கழிச்சு அவரு காணாம போயிட்டாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் எல்லாரும் இதுக்கு காரணம் Slender Man தான்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியாது இன்னும் வரைக்கும். பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்கே ஸ்லெண்டர்மேனோட கதை உண்மையான ஒரு டவுட் வந்துச்சு. அது எப்படி இன்டர்நெட்ல உருவாக்குன பேய்க்கு இவ்வளவு பில்டப்னு ஒரே ஆச்சரியம். ஸ்லீப் பேரலிசிஸ் எல்லாம் வரக்கூடிய ஆட்களை இன்வெஸ்டிகேட்க்கு அழைச்சி கேட்கிற அப்போ அவங்களாம் சொன்னதுதான் ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா முக்காவாசி பேரு ஸ்லெண்டர்மேனோட அப்பியரன்ஸை கொண்ட ஆட்களை தான் பார்த்ததா சொல்லியிருக்காங்க. 1-2 பேர் சொன்னா இதை மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம். ஆனா 1000க்கும் மேற்பட்ட ஆட்கள் Slender Man பார்த்ததா சொல்றது மித்துன்னு எடுத்துக்கிறதா இல்ல உண்மைன்னு எடுத்துக்கிறதான்னு உங்க பார்வைக்கு நான் விடுறேன். சரி, இப்போ வாங்கல, சயின்ஸ் ஆனது ஸ்லெண்டர்மேனோட வதந்திகளை பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஸ்லெண்டர்மேனோட இஃபெக்டை வந்து துல்பா இஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது என்னதான் இன்டர்நெட் இந்த ஸ்லெண்டர்மேனை உருவாக்குனாலும் மக்களோட பயமானது அந்த கதைக்கு உயிர் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது தியோரியா என்ன சொல்றாங்கன்னா, Slender Man ஆனது ஆக்சுவலி ஏன்ஷியன்ட் டைம்ல வாழ்ந்த ஒரு கிரீச்சரா. அந்த டைம்ல நடக்கிற சின்ன பிள்ளைங்க கிட்னாப் பண்றதுல இருந்து பல பேரோட, அதுவும் குறிப்பா சின்ன பிள்ளைங்களோட சாவுக்கு காரணமா இருந்தது தான் இந்த ஸ்லெண்டர்மேன்னு சொல்றாங்க. இன்னொரு தியோரியில என்ன சொல்றாங்கன்னா, ஸ்லெண்டர்மேனோட போட்டோவை ஒரு சாபம்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கர்ஸ் பண்ண ஒரு பிக்சரா. ஒரு முறை இதை நம்ம பார்த்தாலே அவன் உங்க பக்கத்துல வர்றதுக்கான அறிகுறி இருக்கும்னு சொல்றாங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், இப்போ நீங்க இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற டைம்ல Slender Man உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? 2016ல ஒரு யூடியூபர் ஸ்லெண்டர்மேனோட கதையை பத்தி ரீசர்ச் பண்ண போனாரு. அவரு பதிவிட்ட ஒரு வீடியோல பாத்தீங்கன்னா, அமைதியான காட்டுல ஒரு நீளமான நிழல், அதாவது ஒரு ஷேடோ தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா ஓடுற சத்தமும் அலற சத்தம் தான் கேட்டிருக்கு. கடைசியா ஒரு ஃப்ரேம்ல வெள்ளை முகம் கேமராவை மறைச்சிச்சு. அந்த ஒரு நாளுக்கு அப்புறம் இந்த யூடியூபரோட சேனலே காணும். மத்தவங்களும் சொன்னாங்க, நைட் டைம்ல யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரி பாக்குறதும், ஜன்னல்கள் சொந்தமாகவே திறக்கிறதும், மரங்கள்ல ஏதோ நீளமான நிழல்கள், அதாவது ஷேடோஸ் வந்து தெரிஞ்சிருக்கிறதாகவும் இப்படியே சொல்லிக்கிட்டே போனாங்க. சரி, இப்ப இந்த ஒரிஜினல் ஸ்டோரியா இருக்கட்டும், ஒரிஜினல் நடந்த கதையா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் விட எதனால Slender Man இந்த அளவுக்கு நம்மளுக்கு பயமுறுத்துதுன்னு தெரியுமா? ஏன்னா அவன் யாருன்னு யாருக்குமே தெரியாது. உணர்ச்சிகள் இல்ல. உலகத்துல உலாவுறதுக்கு சரியான காரணமும் இல்ல. பேச மாட்டான், ஏன் உங்களை துரத்திலாம் வர மாட்டானா. ஆனா அவன் இந்த உலகத்துல தான் ஏதோ ஒரு மூலையில இருக்கான். முழிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கான். நம்மளோட மூளையானது புரியாத விஷயங்களை வந்து பயத்து மூலியமா ஒரு அணையை விதிக்கும். அப்படிதான் ஸ்லெண்டர் மேனோட கதையும் இருக்கலாம். அதே சமயத்துல இன்டர்நெட்ல இருந்து வெளிவந்த ஒரு கிரீச்சர் பயத்தை கொண்டு உலகத்துல நடமாடிக்கிட்டும் இருக்கலாம். எது வேணாலும் இருக்கட்டும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு கிரீச்சர் இன்னும் வாழ்றதுக்கு காரணம் நம்மளோட பயம்தான். இன்னைக்கு இப்போ Slender Man ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கிறதா சொல்றாங்க. கேம்ஸ்ல, கதைகள்ல, படங்கள்ல, ஏன் நம்மளோட கனவுகள்ல கூட. ஒவ்வொரு ஜெனரேஷனும் ஸ்லெண்டர் மேனை பத்தி அறிஞ்சிக்கிட்டு தான் வராங்க. அதுக்கு காரணம் இன்டர்நெட்டா இல்ல இன்டர்நெட்குள்ள மறைஞ்சு கிடக்கிற ஒரு மாயாவியா? இந்த ஒரு கிரீச்சர் தான் இன்டர்நெட்ல இருந்து வெளியே வந்திருக்கா இல்ல இன்னும் நிறைய உருவம் இன்டர்நெட்ல இருந்து வெளியே வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்குதா? இது எல்லாமே காலமானது நமக்கு ஒரு பதிலை கொடுக்கும். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்போம். அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.